மாடு கௌரவங்களா கௌரவங்கே ஆண்டுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கே எம் முருகானந்தம் முருகன் நாகநாதன் பனையூர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளல்லோர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி அந்த காலையினை எப்படி முடித்து தீர்வோம் என்று ஒரே நோக்க தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு காடநேரி புல்வ நாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் திறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் திரபான பெருமை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திட ஒன்பது வீரர்களுக்கு பெருமை நேரத்திலே மனதிற்கு ஆட்டா அதுதான் அஞ்சு நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது புண்ணிய பூமியாம் இந்த அம்மன் பனையூர் மஞ்சள் மண்ணிலே காலையும் செல்ல செல்ல இருக்கின்றதா சில சிலர்கின்ற பெருமை சேர்த்திடவா துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன் அசாத் கான் பொட்டகா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த காளைகளை தேர்வு செய்து சிறந்த வீரர்களை தேர்வு செய்து அண்ணன் ராமநாதபுரம் மாவட்டம் தல்லை சிறந்த காலையினுடைய உரிமையாளர் எம்ஆர்பி சேம்பார் கல்பன சேம்பர் உரிமையாளர் எம்ஆர்பி ஆர் பிரபா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுட வேணியா கருமை நீர நாயகனா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்குண்டுப்பட்டி டேஞ்சர் காளை உரிமையாளர் பச்சை மட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு

ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்கள் அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு டேஞ்சர் மாட்டினுடைய உரிமையாளர் பொன் குண்டுப்பட்டி பச்சமட்டை அஜய் தேவர் சார்பாக ஒன்றில் ஒன்று உரிமையாளரும் எண்ணற்ற வடமஞ்சுவர்டின் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கின்ற கல்பனா சேம்பர் உரிமையாளர் கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபா சார்பாக ஒன்றில் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி ீன் ராவுத்தர் மகன் அசாத் கான் பொட்டகவயல் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேளாங்கப்பட்டி குழுக்கோனார் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அடங்க இருக்கின்ற ஆட்டமா ஆட்டமா இருபால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா முத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் இருவிழி ஆட்டமா பலவிழி ஓட்டமா பால் மிரட்டுகின்ற காலையா அனைவர் கடுத்தபடியாக எம் கோபிநாத் காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன இதற்கு அடுத்தபடியாக எம் கோபிநாத் பட்டு ஜி பாலமுருகன் குணங்குளம் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையோ வாழ வெட்டியே சுண்டி எழுத கூடாது நினைவாக சேகர வரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கமால் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே ஒரு மாறும் என்பது கேட்டுக் கொள்ளப்படுகின்றார் அமைதியா இருக்கா சிறிய கைதிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தங்களது கரகாசை வீரர்களின் ஊக்க மருந்து பரிசை எட்டி பறித்திட காலையும் துடிப்பான ஒன்பது வீரர்களா சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுடை மேனியா அருமை நீரனா தம்பே வாழ வந்து விட்டதுக்கு அப்புறம் தான் வாழ்வாங்க மாத்த வேலை வாங்குறது கையில் அறிக்கையிலே வாழ்வாக கூடாது நேரங்கள் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகை பரிசுனை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா இருவிலி ஆட்டமா பல ஆட்டமா மிரட்டுகின்ற மிரட்டுகின்றால வம்புுக்கு இழு துடிக்கின்ற சுத்தமிட்டு ஆடுகின்ற அதை துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொருத்திருந்து பார்ப்ப சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆடுகளிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஒரு தூங்காத நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் ஒயிட் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலகினை நாங்கள் எப்படியும் மடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு எங்களது அழைப்பு ஏற்றிருந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அருகே விருந்து கொண்டிருக்கின்றார் சிறு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரமங்கை சுட்டப்படுகின்ற பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா ஐயன் வளர்த்த காலையா ஐயாத அந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் தொழில் அதிபர் பிரபா சார்பாக மொத்தம் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மகில் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அஜய்த்தே பச்சமட்டை தேவர் சார்பாக இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி யாவுதீன் ராவுத்தர் மகன்

வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா அருகாளையா அன்பது வீரர்களா கட்டுடல் வேணியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் காளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா இருபிலியாட்டமா கலையிலியாட்டமா உம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சின்னையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீவலகா சுண்டி சவட்டிக்கங்க வெட்டாயிர நே அப்பு வாழ வெட்டியே சுண்டேலுக்கா நம்ம பாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கான் அண்ணே எனக்கு எவ்வளவு வேணாலும் சவண்டிக்க எவ்வளவு வேணாலும் சவண்டிக நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன சிறப்பு பெறுவதற்கு காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சீர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சீர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சீர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சீர்த்திடவா இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாறு வடைக்க போவது காலையா காலை எர்களா காலை கிளமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் நிறைவு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் கடைசி நிமிடம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து பரிசு சிறப்பு மாணவர்களா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டாமா களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காளைக்க இல்லை வேங்கை

பாரிசி தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா எண்பது வீரர்களா சுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா இல்லை ஐயா தந்த வீரமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கண்டிருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் இருபிழி ஆட்டமா பல விழி ஆட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சொத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீரம் வரலாறு விஜய் டிவியில் கலக்க போவது இந்த அம்மன் பனையூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம் யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம் சீட்டி அடிகின்ற கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை கை தட்டுங்கள் வீரர்களை

அடுத்த சுற்று நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்காட்டை நாடு காடு நேரி புல்வனாய் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது